தற்போதைய தேவை தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர்கள் என்றும் படித்தவர்கள் அரசியலுக்கு வரவேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
அது மட்டும் இல்லை, ஃபியூச்சர்ல அரசியலும் ஏன் ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது, அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம்.
சென்னையில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசிய நடிகர் விஜய் இதனை தெரிவித்துள்ளார்.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா?
இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லலை. இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க, அதுல நீங்க சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால ஈஸியா வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி செயல்பட்டு வருகிறார். வரும் சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து தங்கள் கட்சியை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே கடந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக முதலிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை நடிகர் விஜய் வழங்கினார். இந்நிலையில் இந்த வருடமும் பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக 2 கட்டங்களாக பரிசுகளை வழங்குகிறார். முதற்கட்டமாக சென்னை திருவான்மியூரில் மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழா நடைபெறும் அரங்கிற்கு வந்த விஜய்க்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முதலில் மாணவர்கள் மத்தியில் அமர்ந்த விஜய் பிறகு விழா மேடைக்கு வருகை தந்தார். மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய விஜய், தமிழ்நாட்டிற்கு தற்போது நல்ல தலைவர்கள் தேவை என்றும், அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தேவை என கூறினார்.
இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க படிக்கும் போதே மறைமுகமாகவே நீங்க அரசியல்
துறையை தேர்ந்தெடுப்பது போல அரசியலையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் தெரிவித்தார்.
எப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க டெய்லி இந்த நியூஸ் பேப்பர். இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லலை. இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க, அதுல நீங்க சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால ஈஸியா வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
போதைப் பொருட்கள் பயன்பாடு மிகவும் அதிகமாகி உள்ளதாகவும், பெற்றோர் என்ற முறையிலும் அரசியல் தலைவர் என்ற முறையிலும் இது மிகவும் அச்சமளிப்பதாகவும் கூறினார்.
நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
போதைப் பொருளை கட்டுப்படுத்துவது அரசின் கடமை என்பதை பேசுவதற்காக தான் இங்கு வரவில்லை என நாசுக்காக விளக்கமளித்தார்.
இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க படிக்கும் போதே சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க. இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost. இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர்ன்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர்ன்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது. சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
இதனைத் தொடர்ந்து கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை விஜய் வழங்கினார். இந்த நிகழ்வில் 750 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட 3500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்க வந்த மாணவர்கள் மட்டுமின்றி பெற்றோரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். விஜயை நேரில் பார்க்க வேண்டும் என்ற கனவு தங்கள் பிள்ளைகள் மூலம் நிறைவேறியுள்ளதாகவும் அவர்கள் பெருமிதம் தெரிவித்தனர்.
கண்டிப்பாக அரசியலையும் வருவார். எங்களுடைய சப்போர்ட் அவருக்கு ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் கண்டிப்பாக நம்புகிறோம் வருவார். ஆனால் மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மோட்டிவில் தான் இதை கண்டிப்பாக பண்ணுறாரு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுற மோட்டிவில் தான் பண்ணுறாரு. முதல்வராக இளைஞர்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க, அதில் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக வருவார். 2026இல் கண்டிப்பாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
நான் விஜய் ஃபேன். நான் வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படம் பார்த்ததுலேருந்து ஃபேன். அப்போலேருந்து ஃபேன். என் ரூமில் விஜய் ஃபோட்டோ தான் இருக்கும். அப்புறம் போக போக தான் அது ஆஃப்டர் மேரேஜ் முடிஞ்சு தான் ஃபோட்டோவே எடுத்தோம். அது வரைக்கும் என் ரூமில் விஜய் ஃபோட்டோஸ் தான் இருக்கும்.
நிஜமா நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறேன் சாரை பார்க்கறதுக்காக. நான் வந்து 10 இயர்ஸ் பேக்கே வந்து நான் சொல்லிட்டே இருப்பேன், எப்படியாவது நான் சென்னை போய் விஜய் பார்த்தரணும், சென்னை போய் விஜய் பார்த்தரணும் அப்படின்றத நான் சொல்லிட்டே இருப்பேன். ஒன்ஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுங்க மேட்டுப்பாளையத்தில் பார்க்கறதுக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்து க்ளோஸில் வந்து பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது என் பொண்ணு மூலமாக நான் வந்து பார்க்கறதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு உண்மையாலுமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இதில் இன்னும் நம்ம பண்ணணும், இன்னும் நம்ம பண்ணணும், நம்ம எதுக்காகவாது பண்ணலாம் நல்லா தான் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குங்க எல்லா குழந்தைகளுக்குமே வந்து.
விஜய் கையால் விருது வாங்குவது தங்களுக்கு மிகவும் பெருமை அளிப்பதாக மாணவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இது வரைக்கும் வந்துட்டு ஸ்டார்ஸ் நான் யாரையுமே சினிமாவில் நடிச்சவங்க யாரையுமே நேரில் பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம், அதுவும் தளபதி விஜய் அண்ணாவை பார்க்க போகிறோம் அப்படின்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாக விஜய்க்கு தான், கண்டிப்பாக விஜய்க்கு தான். ஏன்னா வந்து அவங்க இப்போவே வந்து அந்த கள்ளக்குறிச்சி சாராயம் அதெல்லாம் போய் பார்த்தப்பயே வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டிப்பாக வந்து ஒரு ரினைன்சன்ஸ் வந்து 2026 எலெக்ஷனில் இருக்கும் அப்படின்னு தெரியுது நல்லாவே. ஸோ கண்டிப்பாக விஜய்க்கு தான் ஓட் பண்ணுவேன்.
ஆக்சுவலி எனக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து இங்கெல்லாம் வருவேன் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தினரும் பங்கேற்றனர். உதவி ஆணையர் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அறுசுவை சைவ உணவு வழங்கப்பட்டது.